மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க? இல்ல நாங்க தெரியாம தான் கேக்குறோம். நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா?
நல்லா இருக்குதே.
நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க. அது நடத்துற இந்த நீட்டு தேர்வு, அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும்.
பிரதமர் அவர்களை எப்படியோ இந்திய தேசத்தில் அவர்தான் பிரதமர், மூணாவது முறையாக பிரதமராக இருக்கின்றார். ரெண்டாவது முறையே வந்திருக்க கூடாது. அவருடைய அரசியல் சரியில்லைன்னா, அரசாங்கம் சரியில்லைன்னா ரெண்டாவது முறையே வந்திருக்க கூடாது. ஆனா மூன்றாவது முறை வந்திருக்காருன்னா மக்கள் எவ்வளவு தெளிவாக இருக்கின்றார்கள். ஒருவேளை தமிழ்நாட்டில் நீங்க வேணா திராவிட கட்சிகள் இருப்பதினால பாஜக வரலன்றதுக்காக பிரதமரை வந்து நீ அவமதிக்கிற மாதிரி நீ பேசக்கூடாது. உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, முதல் காரியம். ரெண்டாவது, அரசியல் அவருடைய அனுபவம் என்ன, உன்னுடைய அனுபவம் என்ன? ஏறக்குறை 5 முறை முதலமைச்சராக குஜராத்தில் இருந்திருக்கிறார். அந்த ஒன்றுக்காவது நீ என்ன பண்ணிருக்கணும், மரியாதை கொடுத்துருக்கணும். அவர் பேர் கூட நீ சொல்லக்கூடாது. பாரத பிரதமர் இருக்கிறார்னு சொல்லிட்டு பாரத பிரதமருடைய ஆட்சி சரியில்லைன்னு நீ வேணா சொல்லலாம், பாஜக ஆட்சி சரியில்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. ஆனா பிரதமர் பேரை முழுமையா சொல்லி நக்கலாக சினிமா பாணியில பேசிட்டு இருக்குது தம்பி, அது உனக்கு அழகல்ல. ஒரு தலைமையில இருக்கிறவன் பேச வேண்டிய காரியம். கீழே இருக்க தொண்டன் பேசினானா சரி, அவன் அறியாத நிலைமையில பேசுறான். அதான் தலைமை, கட்சி தலைமை நீ இருந்துட்டு நீ அப்படி பேசினா நாளைக்கு நீயே போய் பிரதமர் காலில் விழ வேண்டிய நிலைமை வரதான் போகுது. நீ அரசியல்ல இருந்தா அதான் நடக்கும். நீ அரசியல்ல இருந்தா நிச்சயமா எந்த பிரதமரை குறித்து நீ அவமானமாக நீ பேசினாயோ அவர் காலில் கட்டாயம் நீ விழதான் போற. நீயே ஜெயிச்சு வா, தமிழ்நாடுல மாநிலத்துல நீ தான் முதலமைச்சர் 2026ன்னு வச்சுக்குவோம். மத்தியில யார் பிரதமர்?
பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார்.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா?